இப்படிலாம் சமைச்சு சாப்பிட்றதுனால எந்த யூஸும் கிடையாது. எந்த ஒரு உணவையும் சரியாக சமைச்சு சாப்பிட்டா மட்டும்தான் அதில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஹலோ எவ்ரிவன், நான் dr sagul r mukunthan. இன்னைக்கு வீடியோவில் உணவு வந்து எப்படி சரியான முறையில் சமைக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அரிசி, பருப்பு, பயிர் வகைகள், காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் நான்வெஜ் ஐட்டம்ஸ். ஸோ நம்ம சாப்பிட்ற எல்லா சாப்பாடும் சரியான முறையில் சமைச்சு சாப்பிட்டாதான் சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதை பற்றி icmr guidelines என்னென்ன சொல்லியிருக்காங்க அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி. அரிசி வந்து நம்ம ரொட்டீனாக சமைக்கிற மாதிரி தான். பட் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2-3 தடவை வந்து ரிப்பீட்டடாக வாஷ் பண்ணக்கூடாது. ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், சாதம் வடிக்கும் போது அரிசி வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி வந்து 2-3 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒன்று வடித்து சாப்பிடுவோம், இல்லை குக்கரில் வச்சு சாப்பிடுவோம். என்ன சொல்கிறாங்கன்னா, ரிப்பீட்டடாக வாஷ் பண்ணும்போது அரிசியில் இருக்கிற வைட்டமின் பி அளவு வந்து குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணலாம், பட் ரிப்பீட்டடாக வாஷ் பண்ணக்கூடாது. அடுத்து பருப்பை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்டாக வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறப்போ, உதாரணத்துக்கு துவரம் பருப்பு இல்லை பாசி பருப்பு வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கழுவுவோம். அதுவும் அதே தான், ஒரு தடவை தான் கழுவணும், ரிப்பீட்டடாக கழுவக்கூடாது. ரெண்டாவது அதை வந்து வேக வைக்கிறது, அதாவது எந்த மெத்தடில் அதை வேக வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம். ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வைக்கிறது வந்து பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் ஓப்பனாக வந்து தண்ணியில் கொதிக்க வைக்கிறீங்க அப்படின்னா தண்ணியை வந்து அளவாக வச்சுக்கோங்க. என்னென்னா நிறைய தண்ணியில் வந்து பெரிய அண்டாவில் வந்து இப்போ பருப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டும் போது அந்த தண்ணியில் பருப்பில் இருக்கிற வைட்டமின்கள் பி, சி அதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறது நல்லது. அதுலேயும் வந்து அளவாக அந்த பருப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து குக் பண்ணணும். அந்த தண்ணியை வீணாக்கக்கூடாது. அடுத்து பயிர் வகைகள். பயிர் வகைகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக ஒரு 8 இல்லை 10 மணி நேரம் நம்ம ஊற வைப்போம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியை நீங்கள் வந்து கீழே தான் கொட்டணும். ஏன்னா அதில் வந்து ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்குது. அந்த தண்ணியை சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து நம்ம சுண்டெல்லாம் சாப்பிட்றோம்னா அதை வந்து நம்ம வேக வச்சு அப்படியே சாப்பிடுவோம். இல்லை வந்து நம்ம இப்போ கடலைக்கறி பண்ணணும், இல்லைனா வந்து இப்போ பச்சை பயிறு குழம்பு வைக்கணும், ராஜ்மா வந்து சப்பாத்திக்கு வந்து கிரேவி மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதை அப்படியே சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் அப்படி தான் குக்கரில் வச்சு வேக வைக்கிறது தான் பெஸ்ட்டு. குக்கர்லேயே வந்து அளவாக அந்த பயிருக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி மட்டும் வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து தான் நீங்கள் வந்து கிரேவி மாதிரி இல்லை குழம்பு மாதிரி வைக்கணும். இதே நீங்கள் வந்து இப்போ சுண்டல் சாப்பிட்றதுக்கு வேக வைக்கிறீங்கன்னா கரெக்டாக எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி வேணுங்க. ஸோ that maximum தண்ணி வீணாகாமல் பார்த்துக்கோங்க. என்னென்னா வந்து வேக வச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை நீங்கள் கீழே கொட்டும் போது அதில் வந்து சில வைட்டமின்களும் தாது உப்புகளும் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பயிர் வகைகளை வந்து முளைக்கட்டியும் நிறைய பேர் சாப்பிடுவாங்க.
முளைக்கட்டி சாப்பிட்றது தான் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு. பயிர் வகைகளை நீங்கள் முளைக்கட்டி சாப்பிடும்போது ஜஸ்ட்டு கொஞ்சமாக அந்த முளை விடும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே சாப்பிட்ருங்க. நல்லா வந்து ஒரு ஃபுல்லாக நீட்டாக வந்து முளை வந்ததுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சாப்பிடலாம். பட் அதில் வந்து சத்துக்கள் கம்மியாக தான் இருக்கும். எப்பயுமே நீங்கள் வந்து முளைக்கட்டை விடும்போது ஒரு 4-5 மணி நேரம், இப்போ பச்சை பயிரெலாம் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரத்துல நல்லா வந்து கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா, அதோட தான் சாப்பிடணும். இன்னும் ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் கழிச்சு நல்லா முளை வந்ததுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு வந்து அது முளை விடும்போது அந்த பயிரில் இருக்கிற எல்லா சத்துக்களையும் உறிஞ்சு தான் வந்து அந்த பயிர் வந்து வளருது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா சத்துக்களோட அளவு வந்து குறையுது. ஸோ கொஞ்சமாக முளை விட்ட பயிரும் நிறைய முளை விட்ட பயிரையும் கம்பேர் பண்ணும்போது இதுதான் வந்து பெஸ்ட்டு. ஸோ அதனால் பயிரை பொறுத்த வரைக்கும் முளைக்கட்டி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா லைட்டாக முளை விழும்போதே அந்த ஸ்டேஜ்லேயே சாப்பிட்ருங்க. அடுத்ததான் வந்து காய்கறிகள். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து வாஷிங். வாஷிங் வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணணும். ரிப்பீட்டடாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணாலும் அது வந்து தப்பு. ரெண்டாவது, காய்கறியை கட் பண்ணதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து கட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கட் பண்ண காயை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா காயில் இருக்கிற பெரும்பாலான வைட்டமின்கள், தாது உப்புகள் எல்லாமே தண்ணியோட போயிடும். ஸோ எக்காரணம் கொண்டும் காய்கறிகளை கட் பண்ணதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் காய்கறிகளை வந்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா காய்கறியை வந்து ஸ்டீம் பண்ணணும். அதாவது இட்லி தட்டில் வேக வச்சு சாப்பிட்டா பெஸ்ட்டு. பட் அது வந்து எல்லாராலையும் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு அடுத்த பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் வேக வைக்கிறது தான். குக்கரில் அந்த காய்க்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி மட்டும் எடுத்துட்டு ஒரு விசிலோ இல்லை 2 விசிலோ நீங்கள் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் அந்த தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தண்ணியை வடிகட்டி அதில் கொஞ்சம் உப்போ இல்லை மிளகுத்தூளோ போட்டு சூப்பு மாதிரி குடிக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்கும். ஸோ காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணணும். கட் பண்ண காயை வாஷ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, கட் பண்ணுற அந்த சைஸ் வந்து ரொம்ப சின்ன சின்ன குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது நிறைய விட்டமின்கள் வந்து அதுலேருந்து லாஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவில் பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி சாப்பிட்றது நல்லது. வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. வறுத்து சாப்பிட்றதோ இல்லை பொரிச்சு சாப்பிட்றதோ வந்து நல்லது கிடையாது. பெரும்பாலான குழந்தைங்களுக்கு இப்போ உருளைக்கிழங்குலாம் வந்து பொரிச்சு கொடுத்தா தான் பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகுலாம் போட்டு அப்படியே உருளைக்கிழங்கு அதில் போட்டு நல்லா அப்படியே அதிலே ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி வந்து உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் பொரிச்சு இப்போ பொரியல் செய்கிறீங்க இல்லை வாழைக்காய் பொரியல் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து பெரும்பாலும் எந்த யூஸும் இல்லை. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும் அவசரம், அதில் வந்து சத்துக்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கும் கிடைக்காது. ஸோ காய்கறிகளை வேக வச்சு சாப்பிடணும். ஸ்டீம் பண்ணால் பெஸ்ட்டு. ஸ்டீம் பண்ண முடியல அப்படின்னா ப்ரெஷர் குக்கரில் அதை வேக வச்சு சாப்பிடலாம். தனியாக வந்து நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த காயை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து நீங்கள் சூப்பு மாதிரி அந்த தண்ணியையே வந்து நீங்கள் சூப்பு மாதிரி குடிக்கலாம். அடுத்ததாக பழங்கள். பழங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பழங்களை தோலோடு அப்படியே சாப்பிட்றது நல்லது. தோலோடு சாப்பிட முடியாத பழங்களை தோல் உரிச்சிட்டு சாப்பிடலாம். பழங்களை பொறுத்த வரைக்கும் ஆப்பிள், கொய்யா, மாம்பழம் இதெல்லாம் வந்து தோலோடு சாப்பிடணும். வாழைப்பழம்லாம் தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிட்டாகணும். ஸோ அது மாதிரி வந்து எந்தெந்த பழங்களை தோலோடு சாப்பிட முடியுமோ தோலோடு முழுசாக சாப்பிடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக கிடைக்கும். மற்றபடி பழங்களை ஜூஸாக சாப்பிட்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியில் வெறும் சர்க்கரை மட்டும்தான் இருக்குது. நம்ம வடிகட்டி தூக்கி போடுற மாதிரி அதில் தான் வந்து எல்லா சத்துக்களும் இருக்குது. ஃபைபர்லாம் வந்து அதில் தான் நிறையா இருக்குது. ஸோ பழங்களை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக சாப்பிடுங்க, ஜூஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக வந்து அசைவம், சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு நீங்கள் எது சாப்பிட்டாலும் வேக வச்சு சாப்பிட்றது தான் நல்லது. ஃப்ரை பண்ணி சாப்பிட்றீங்க, இப்போ சிக்கன் 65லாம் சாப்பிட்றீங்கன்னா டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி அதை சாப்பிட்டுட்டு அதிலேருந்து நமக்கு சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிலாம் நினைக்கக்கூடாது. வேக வச்சு நீங்கள் வந்து இப்போ கிரேவி மாதிரியோ குழம்பு மாதிரியோ சாப்பிட்றீங்கன்னா நல்லது. ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது வந்து அந்தளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு உணவுப் பொருளையும் வந்து நீங்கள் சமைக்கும்போது ரிப்பீட்டடாக வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை மேக்ஸிமம். அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து வேக வச்சு சாப்பிட்றது வந்து நல்லது. வறுத்து சாப்பிட்றது, பொரிச்சு சாப்பிட்றது வந்து டேஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் சத்துக்கள் கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து சம்மரி. ஸோ இந்த விஷயம் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் சம்மந்தமாக டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.